இந்த ஸ்ரீ ஜெயந்திக்கு தேங்காய் பொட்டுக்கடல BARFI பிகினர்ஸ் கூட பண்ணிடலாம். 10 நிமிஷம்தான். இதுக்கு நெய் கிடையாது. நான் இன்னைக்கு வந்து இந்த டம்ளர் தான் மெஷர்மெண்ட். இந்த டம்ளரால ஒரு டம்ளர் பொட்டுக்கடல, ஒரு டம்ளர் தேங்காய், 2 டம்ளர் சர்க்கரை, ஏலக்காய் பவுடர் 1 டீஸ்பூன், அவ்வளோதான். நெய்யே கிடையாது. நெய் வந்து இந்த ட்ரேக்கு தான் நான் தடவிக்க போறேன்.
இதை ஸ்டாண்டர்ட் பாத்திரமாக எடுத்துட்டேன்னா ஒரு பாத்திரம் பொட்டுக்கடலை, ஒரு பாத்திரம் தேங்காய், 2 பாத்திரம் சர்க்கரை. 1:1:2, அவ்வளோதான்.
1:1:2. மிக்சியில் போட்டு பொட்டுக்கல்லையே இப்போ நைஸாக பொடி பண்ணிட்டு வரப்போகிறேன். இந்த மாதிரி நைஸாக பொடி பண்ணிக்கோங்க. தேங்காயை நல்லா ஒயிட்டாக வச்சுக்கோங்க. கூடிய மட்டும் அந்த அடியில் இருக்கிற ஓடு கருப்பு இதெல்லாம் வேண்டாம். இந்த மாதிரி கூடிய மட்டும் ஒயிட்டாக வச்சுக்கோங்க. இப்போ இந்த தேங்காயை அதே மிக்சியில் வச்சுக்கிறேன். பல்ஸ் மூடில் ஒரு பல்ஸ் கொடுக்க போகிறேன், அவ்வளோதான். பல்ஸ் மூடில் அரைச்சின்னு வந்துட்டேன். இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. ஒரு பல்ஸோ 2 பல்ஸோ கொடுங்க போதும். பேனை வச்சுன்னு இந்த தேங்காய் திருக்கலை இதில் போட்டு 3 நிமிஷத்துக்கு ஒரு பெரட்டு பெரட்டிக்கோங்க. கலர் மாறக்கூடாது, ஒயிட் கலராக தான் இருக்கணும். அதில் இருக்கிற ஈரப்பதம் போகணும், மாய்ச்சர் போகணும், அவ்வளோதான். இது ஈஸியாக பண்ணிடலாம். நெய் கிடையாது. இதுக்கு 3 சாமான் தான்: சர்க்கரை, பொட்டுக்கடலை, தேங்காய். ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டேன். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன், அவ்வளோதான். இந்த வதக்கிக்கிறதுல அட்வான்டேஜ் என்னன்னாக்க ரொம்ப நாளைக்கு இந்த பர்ஃபியை வச்சுக்கலாம், கெட்டும் போகாது, கலர் மாறலை, நல்லா இருக்கும். இப்போ சர்க்கரையை பாகு வச்சுக்கலாம். சர்க்கரைக்கு ஒரு கம்பி பாகு. சர்க்கரை முழுகிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கிறேன்.
ஜஸ்ட் முழுகிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப தண்ணியை ஊற்றிட்டேன்னாக்கா ரொம்ப நேரம் ஆகும் ஒத்த கம்பி பாகு வரத்துக்கு.
ட்ரேல நெய்யை கிரீஸ் பண்ணிக்கோங்க. நாங்கள் வந்து 2 கப்பு சுகர் போட்டுருக்கோம். எங்களுக்கு வந்து சுகர் வந்து தூக்கலாக இருக்கணும்ட்டு. உங்களுக்கு மீடியமாக சுகர் வேணும்னாக்கா 1.5 கப்பு போட்டுக்கோங்க.
இது கொதி வந்து ஒரு 4லேருந்து 5 நிமிஷத்துக்குள்ளே ஒத்த கம்பி பாகு வந்துடும். ஒத்த கம்பி வர பார்க்குது பாருங்க.
ஒத்த கம்பி வந்துடுத்து பாருங்க. கேஸ் ஆஃப் பண்ண வேண்டாம். இந்த தேங்காயை அதில் போட்டுக்கிறேன்.
இப்போ பொட்டுக்கடலை மாவையும் போட்டுன்றேன். பொட்டுக்கடலை மாவு போட்டுட்டேன்னாக்க கொஞ்சம் கட்டி தட்டும், அது ஒன்றும் நார்மல் தான், அப்புறம் சரியா போயிடும். கேஸ் மீடியமில் வச்சுக்கோங்க. இனிஷியலாக லம்ஸ் இருக்கும், அதுக்கப்புறம் போக போக சரியா போயிடும். பாருங்க, சரியா போயிடுச்சு பாருங்க. கேஸ் மீடியம். ஏலக்காய் பொடி 1 டீஸ்பூன் போட்டுக்கிறேன். பபிள்ஸ் பபிள்ஸாக வருது பாருங்க, ஏனத்தில் ஒட்டாமல் வரும். கேஸ் ஃபுல் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. 3 நிமிஷத்துக்குள்ள பபிள் வந்துடும். கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டியாக பேனில் ஒட்டாமல் வரும். அதுதான் பர்ஃபெக்ட் கன்சிஸ்டன்சி. ஏனத்தில் ஒட்டாமல் வர பார்க்குறது பாருங்க. அடுத்த பதம் பந்து மாதிரி வரும், அந்த பதத்துக்கு போக வேண்டாம், முன்னாடியே ஆஃப் பண்ணிடலாம். ஏனத்தில் ஒட்டாம இருந்ததுன்னா போதும். இங்க பாருங்க, இறுகிண்டே வருது பாருங்க. இதுல நாட்டு சர்க்கரையிலையும் நீங்க பண்ணிக்கலாம். இப்ப பாருங்க, அப்படியே ஒட்டாம வருது பாருங்க.
ஏனத்தில் ஒட்டாமல் வர பார்க்குறது அநேகமாக முக்கால்வாசி ஏனத்தில் ஒட்டலை. இன்னொரு 1 மினிட்குள்ளே ஆஃப் பண்ணிவிடுவோம்.
1 மினிட்குள்ள ஆஃப் பண்ணிடலாம்.
இதை தாண்டி போயிட்டேன்னா முத்தி போய் பந்து மாதிரி ஆகிடும். அந்த பதத்துக்கு போகாதீங்க.
திக்கா குழ குழன்னு இருக்கு. இப்போ ஏனத்துல கொட்டிட போறேன். கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ ஏனத்துல கொட்ட போறேன். தட்ட வேண்டாம், ஒன்றும் பண்ண வேண்டாம், அப்படியே விட்டுடுங்கோ, தானாவே அது செட்டில் ஆயிடும். நெய்யே கிடையாது, நான் தட்டுல தடவைக்க நெய் தான். 10 நிமிஷம் கூலாகட்டும், அப்புறம் நான் துண்டம் போட்டுக்கிறேன். இதே ஸ்வீட்டை நீங்க வெல்லத்துலையும் பண்ணலாம்.
15 மினிட்ஸ் ஆகிடுச்சு, நல்லா கூல் ஆகிடுச்சு, மேலெல்லாம் ஹார்டாக இருக்குது. இப்போ துண்டம் போடுவோம்.
கொஞ்சம் சீக்கிரம் துண்டத்தை போட்டுருங்க. ஒரு கொஞ்சம் ஆறினதுக்கு அப்புறம் துண்டத்தை போட்டுருங்க. நான் கொஞ்சம் லேட் பண்ணிட்டேன். ரொம்ப சூப்பரா வந்திருக்கு பாருங்க. எட்ஜெல்லாம் கிளீனா இருக்கு.
Beginners கூட பண்ணிடலாம், 10 நிமிஷம் தான், ஒன்றும் கஷ்டமே இல்லை. இது மைசூர் பாக் மாதிரியும் இருக்கு, BARFI மாதிரியும் இருக்கு, சூப்பரா இருக்கு. இந்த குவான்டிட்டிக்கு 16 வில்ல வந்திருக்கு இந்த சைஸ்ல. இப்போ புட்டு காமிக்கிறேன். இந்த ஸ்ரீ ஜெயந்திக்கு தேங்காய் பொட்டுக்கல்ல BARFI பிகினர்ஸ் கூட பண்ணிடலாம், 10 நிமிஷம் தான். இதுக்கு நெய் கிடையாது. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் ஐக்கான அமுக்குங்கோ. அப்பதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். Thank you, bye, Jai Hind.